வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor and registered research analyst. இன்னைக்கு twentieth August post market report பார்த்துடலாம். ஏங்க நம்புங்க, நிஜமாலுமே உங்களை வந்து கிள்ளி பார்த்துக்கங்க. ஃபிஃப்த்து கன்சிக்யூட்டிவ் செஷனாக நம்ம Market வந்து ஹையில் போயிருக்குது. இன்றைக்கி nearly twenty five thousand one ஹண்ட்ரடுக்கு வந்துருக்குது. அதாவது twenty four thousand three hundred ஃபிஃப்டிலேருந்து twenty five thousand one hundred வந்துருச்சு. Almost seven hundred fifty points increase ஆயிருக்குது. ஓகேங்களா? ஓகே, இந்த ரேலி அப்படி கண்டினியூவாக போயிட்டு இருந்தால் நமக்கு எல்லாம் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும் பார்க்கலாம். இந்த ரேலி வந்து கண்டினியூவாக மேலே போகுதா அப்படிங்கிறத பார்க்கணும். ஓகே, இப்போ Nifty யோடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸு, Nifty யோடைய OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணிகிட்டு இருக்குது, அதுக்கடுத்தா வந்து முக்கியமான நியூஸு. இன்றைக்கி வந்து யூஎஸ் வந்து சம் இம்பார்ட்டன்ட் நியூஸ் வருது. இன்றைக்கி வந்து Ola ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் ஹையில் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஸோ எல்லாத்தையுமே பார்த்துடலாம், எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், எஸ்டர்டே பொறுத்தவரை யூஎஸ் Market டெக் ஷேர்ஸ் மட்டும்தான் வந்து இறங்கியிருக்குது. அதாவது Nasdaq இண்டெக்ஸ் மட்டும்தான் வந்து almost one point five percent nearly வந்து டவுன் ஆயிருக்குது. இந்த டூ மந்த்தில் இல்லாத ஒரு ஃபால் Nasdaq இண்டெக்ஸில். மெயினாக வந்து அமேசான், மைக்ரோசாஃப்ட், ஆல்ஃபாபெட், என்விடியா. அதுக்கடுத்து வந்து S and P five hundred point six percent டவுனில் க்ளோஸ் ஆயிருது. டவ் வந்து ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் க்ளோஸ் ஆயிருது. இன்னைக்கு மார்னிங் ஏசியன் Market டை பொறுத்தவரையும் ஜாப்பனீஸ் நிக்கி இன்னைக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் டவுனில் போயிருக்குது. ஹேங்சங் இண்டெக்ஸை பொறுத்தவரையும் ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் க்ளோஸ் ஆயிருக்குது with positive bias. Shanghai index half percent nearly வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. இன்னைக்கு கிஃப்ட் Nifty ஸ்லைட்லி நெகட்டிவ்ல தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. ஏன்னா யூஎஸ் Market டவுன் ஆயிருக்குது, ஏசியன் Market டவுன் ஆயிருக்குது. அப்படிங்கும்போது நம்ம Market டும் வந்து ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி பாயிண்ட்ஸ் டவுனில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி ஓப்பன் ஆச்சு, டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ் நியர்லி டவுனில் ஓப்பன் ஆகிட்டு அதுக்கப்புறம் நான் stop rally twenty four thousand nine hundred fifty அரௌண்டில் open ஆகிட்டு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நைன்டீன் வந்து ஹை. ஃபைனலாக வந்து Sensex இன்னைக்கு வந்து டூ ஹண்ட்ரட் தேர்ட்டின் பாயிண்ட்ஸ் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது, eighty one thousand eight hundred fifty seven. Nifty seventy points ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது, டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபிஃப்டியில் வந்து செட்டில் ஆயிருக்குது. இன்னைக்கு வந்து Nifty வந்து செவன்ட்டி பாயிண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்குது அப்படின்னா the main reason வந்து டெக் ஷேர்ஸ் தான். எஸ்டர்டே வந்து Nasdaq இண்டெக்ஸில் டெக் ஷேர்ஸ் எல்லாமே டவுன் ஆச்சு. ஆனால் இன்னைக்கு நம்ம Market டில் வந்து டெக் ஷேர்ஸ் எல்லாமே வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அதாவது இன்ஃபோசிஸ் மட்டும் ஃபார்ட்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் வந்து Nifty க்கு வந்து கான்ட்ரிபியூட் பண்ணிருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து டிசிஎஸ் வந்து டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ். ஸோ இந்த ரெண்டு ஸ்டாக் மட்டும் அறுபத்தஞ்சு பாயிண்ட் கான்ட்ரிபியூட் பண்ணிடுச்சு. அதுக்கடுத்து வந்து ஹிந்துஸ்தான் யூனிலிவர் ஒரு பதினஞ்சு பாயிண்ட். ஸோ இந்த மூணு ஸ்டாக் மட்டும் எழுபத்தஞ்சு பாயிண்ட் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணிக்குது Nifty ஏறுறதுக்கு. இன்னைக்கு நெட்டாக வந்து Nifty வந்து செவன்ட்டி பாயிண்ட்ஸ் ஹையில் வந்து க்ளோஸ் ஆகுது. ஓகேங்களா?
இன்றைக்கி ப்ராடர் இண்டிசஸை பொறுத்தவரையும் mid and small cap point three percent ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருது. செக்டார் வைஸ் பார்க்கும்போது F M C G, I T one percent to two percent ஹையில் க்ளோஸ் ஆயிருது. Media index two percent fall and pharma index four point five percent டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? இதுதான் இன்றைக்கி இருக்கிற போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு. ஓகே, பிறகு முக்கியமான நியூஸ் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா Rupee இன்னைக்கு வந்து ஸ்லைட்லி வந்து டிப்ரிசியேட் ஆயிருக்குது. எயிட்டி செவன் பாயிண்ட் ஜீரோ செவனில் க்ளோஸ் ஆயிருக்குது. எயிட் எஸ்டர்டே வந்து எயிட்டி சிக்ஸ் பாயிண்ட் நைன் ஃபைவ்ல வந்து க்ளோஸ் ஆயிருந்துச்சு. அதுக்கடுத்து வந்து அல்ட்ராடெக் சிமெண்ட் வந்து போர்டு வந்து அப்ரூவ் பண்ணிக்கிறாங்க. India cement six point four nine percent stake வந்து செல் பண்ண போகிறாங்க. இது வந்து three hundred sixty eight rupees around வந்து ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கடுத்து வந்து ரஷ்யன் அஃபீஷியலில் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. இந்தியாவுக்கு வந்து நோ எக்ஸ்ட்ரா டேரிஃப் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது புட்டின் அண்ட் ட்ரம்ப் இவங்க மீட்டிங் வந்து நல்லபடியாக போயிட்டுருக்குது. அதனால் வந்து ஆஸ் ஆஃப் now எந்த ஒரு எக்ஸ்ட்ரா டேரிஃபும் இந்தியாவுக்கு வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை அப்படின்ட்டு ரஷ்யன் முக்கியமான ஒரு ஆஃபீஷியல் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து சோர்ஸ் வந்து எங்கேருந்து எடுத்தோம் அப்படின்னா Money கண்ட்ரோலில். ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து இன்னொரு முக்கியமான நியூஸ் என்னன்னா, இந்தியா வந்து சைனாவை தான் இப்போ நம்பி இருக்குது. அதுவும் வந்து Money கண்ட்ரோலில் தான் போட்டிருக்கிறாங்க. அதாவது தேர்ட்டி பில்லியன் யூஎஸ் டாலருக்கு வந்து நம்ம இந்தியா வந்து ஏற்றுமதி பண்ணிக்குது, எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க சைனாவுக்கு ஏகப்பட்ட ப்ராடக்ட்டு. இப்போ வந்து யூஎஸில் வந்து டேரிஃப் அதிகமானதுனால சைனாவுக்கு எக்ஸ்போர்ட் வந்து ரொம்ப அதிகமாக பண்ணிட்டு இருக்கிறாங்க தேர்ட்டி பில்லியன் யூஎஸ் டாலருக்கு. ஓகேங்களா? ஓகே, அதுக்காக வந்து ஓலா எலக்ட்ரிக் பார்க்கணும். இன்றைக்கி வந்து ஓலா எலக்ட்ரிக் வந்து twenty percent upper circuit fifty three point seven nine நினைக்கிறேன். இந்த ரீசன் என்ன அப்படின்னா, நான் வந்து டூ டேஸ் பேக், அதாவது திங்கட்கிழமை போஸ்ட் மார்க் ரிப்போர்ட்டில் நான் சொல்லியிருந்தேன், ஓலா எலக்ட்ரிக்கோடைய சிஇஓ வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு. ஜிகா ஃபேக்ட்ரி வந்து தமிழ்நாட்டில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாரு. அதில் வந்து four forty five thousand vehicle வந்து இந்த நவராத்திரி சேலில் வந்து நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. இது வந்து திங்கட்கிழமை போஸ்ட் மார்க் ரிப்போர்ட்டில் சொல்லியிருந்தேன். திங்கட்கிழமை க்ளோஸ் ஆனது ஃபார்ட்டி டூ ஆர் ஃபார்ட்டி த்ரீல வந்து க்ளோஸ் ஆயிருந்துச்சு. எஸ்டர்டே வந்து ஃபார்ட்டி ஃபைவ் நியர்லி இது வந்து அதில் தான் வந்து க்ளோஸ் ஆயிருந்துச்சு ஸ்டாக்கு. ஆனால் இன்றைக்கி வந்து டுவெண்ட்டி பர்சன்ட், அதாவது இன்றைக்கி வந்து மெயினாக சொல்லணும் அப்படின்னா நூற்றி பத்து கோடி வால்யூம் நடந்திருக்குது. நூற்று நூற்றி பத்து கோடி ஷேர்ஸ் வந்து இன்றைக்கி வந்து ஓலா எலக்ட்ரிக்கலில் நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் வந்து வால்யூம் நடந்திருக்குது. இதில் வந்து டெலிவரி எ எவ்வளோ ஷேர்ஸ் போயிருக்குது அப்படின்னா பதினெட்டு கோடியே எண்பத்தி ஒரு லட்சத்துக்கு ஷேர்ஸ் வந்து டெலிவரி போயிருக்குது. அதாவது அதனுடைய டோட்டல் வால்யூமில் டெலிவர் டெலிவரி வால்யூம் மட்டும் பார்த்தோம் அப்படின்னா நியர்லி செவன்டீன் பர்சன்ட் டெலிவரி போயிருக்குது. அதாவது நிறைய மியூச்சுவல் ஃபண்டு இன்றைக்கி வந்து டாமினேட் பண்ணியிருக்கிறாங்கன்னு வச்சுக்காங்களேன் ஓலா எலக்ட்ரிக்கலை. பார்க்கலாம்னா என்ன ஆக போகுது. ஏன்னா இப்போ ரீசெண்டாக வந்த லோ வந்து தேர்ட்டி நைன் பாயிண்ட் ஃபைவ்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அங்கேருந்து இப்போ வந்து ஃபிஃப்டி த்ரீக்கு வந்துருக்குது. இவங்க ஜிகா ஃபேக்ட்ரி வந்து ஸ்டார்ட் பண்ணி இது வந்து ஸ்மூத்தாக ரன் ஆகுது அப்படின்னா ஓலா எலக்ட்ரிக்கல் நல்ல ஒரு ரேலி வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி லைவ் மார்க்கெட்டில் ஒரு ரெண்டு மூணு ரூமர் கூட எனக்கு வந்துச்சு.
ஓலா எலக்ட்ரிக்கில் வந்து ஒரு பிக் கம்பெனி வந்து டேக் ஓவர் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்துச்சு. பட் அது வந்து ரூமர், வதந்தி வதந்தி இருந்தால் அவங்க இன்னும் வந்து ஸ்ப்ரெட் பண்ண விரும்பலை. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து ஹெச்ஏஎல், ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட், என்னுடைய ஃபேவரேட்டான கம்பெனி. இந்த ஸ்டாக்கை வந்து நான் வந்து மெனி டைம்ஸ் ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருந்தேன். இன்றைக்கி வந்து four thousand five hundred nearly வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது ஃபோர் பர்சன்ட் ஏறி இருக்குது. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, the cabinet committee on security C C S அவங்க வந்து ஒரு பில் வந்து கிளியர் பண்ணிக்கிறாங்க. Ninety seven light combat aircraft வந்து அப்ரூவ் பண்ணிக்கிறாங்க. அந்த அப்ரூவ்டு வந்து யாருக்கு போகுது அப்படின்னா ஹெச்ஏஎலுக்கு தான் போகுது. இதனுடைய வேல்யூ வந்து அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி. ஹெச்ஏஎல் ஹிஸ்ட்ரியிலேயே வந்து அறுபத்தி ரெண்டாயிரம் கோடிக்கு இதுதான் ஒரு ஃபர்ஸ்ட் ஆர்டரு அப்படிங்கிற மாதிரியான நியூஸ் எல்லாம் வந்துருக்குது. ஓகேங்களா? ஸோ ஹெச்ஏஎல் வந்து இப்போ ரீசெண்டாக கொடுத்த ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்டும் சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஆர்டரும் வந்து நிறையா வந்துட்டு இருக்குது. ஓகே, இதை சொல்லும்போது இன்னொன்று எனக்கு ஞாபகத்துக்கு வருது, ஆர்விஎன்எல், ரயில் விகாஸ் நிகாம் லிமிடெட். இந்த ஸ்டாக் வந்து இப்போ வந்து த்ரீ ஹண்ட்ரட் தேர்ட்டி அரௌண்டில் இருக்குது. ஆக்சுவலாக வந்து இந்த ஸ்டாக் வந்து நான் மே ஃபஸ்ட்டு நான் எப்போ ரெக்கமெண்டேஷன் கொடுத்தேன் அப்படின்னா எயிட்டி ருபீஸில். என்னுடைய வெரி ஓல்டு கிளைண்ட்டுங்களுக்கு தெரியும், என்னுடைய யூடியூப் ஃபாலோவர்ஸுங்களுக்கும் தெரியும். எயிட்டி ருபீஸில் கொடுத்தேன். One hundred twenty rupees, one hundred eighty rupees, அதுக்கப்புறம் two hundred fifty rupees, four hundred fifty rupees, அது வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி அரௌண்டு போயிட்டு இப்போ வந்து த்ரீ ஹண்ட்ரட் தேர்ட்டி அரௌண்டில் இருக்குது. இப்போ ரீசெண்டாக டூ குவார்ட்டர்ஸ் வந்து அவங்க ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வந்து ஒரு சொல்லிக்கிற மாதிரி உண்டான ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுக்கல. பட் இந்த ஸ்டாக்கை பொறுத்தவரையும், அதாவது ரயில்வே செக்டாரை பொறுத்தவரையும் ரொம்ப சைலண்டாக இருக்கும். இந்த ஆர்விஎன்எல், ரயில்டெல், ஐஆர்சிடிசி இதெல்லாம் வந்து ரொம்ப சைலண்டாக இருக்கும். பட் இதுக்குன்னு ஒரு சீசன் வரும். அந்த சீசன் வரும்போது அவங்க ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் எப்படி கொடுக்குறாங்களோ இல்லையோ அது வேறு, ஆனால் ஸ்டாக் பாட்டுக்கு ஏறிக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரியான சீசன் வரும். ஓகேங்களா? பட் அது அது வரையும் நமக்கு வந்து பொறுமை இருக்குமா அப்படிங்கிறது தெரியாது. இந்த ஸ்டாக்கை வந்து ஆர்விஎன்எல் நீங்கள் வந்து ஹோல்டு பண்ணலாம் கொஞ்சம். அதாவது மறுபடியும் வந்து எந்த இடத்துல வந்து அக்யூமுலேட் பண்ணலாம் அப்படின்னா டூ ஹண்ட்ரட் எயிட்டிலேருந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும்போது அக்யூமுலேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஏன்னா நான் எதுக்காக சொல்கிறேன்னா ஹெச்ஏஎல்லும் வந்து சூப்பரான ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுக்குறாங்க, ஆர்டர் நிறையா வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஒரு நாள் வந்து ஆர்விஎன்எல்லும் அது மாதிரி தான் நடந்துட்டு இருந்துச்சு. நல்ல ரிசல்ட் கொடுத்தாங்க, ஆர்டரும் நிறைய வந்துகிட்டு இருந்துச்சு. அதனால் நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி யூஎஸ் Market இப்போ ஃப்ளாட்டாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஒரு பெரிய ஒரு க்ரீன் கிடையாது. ஜெர்மனி டேக்ஸ் வந்து நியர்லி ஆஃப் பர்சன்ட் டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? இம்பார்ட்டன்ட் நியூஸ் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி வெனஸ்டே லெவன் தேர்ட்டி பிஎம், அதாவது இன்றைக்கி நைட்டு லெவன் தேர்ட்டி பிஎம்முக்கு வந்து எஃப்ஓஎம்சி மினிட்ஸ் இருக்குது. எஃப்ஓஎம்சி மினிட்ஸில் அவங்க வந்து ப்ரொஜெக்ஷன் கொடுக்க போகிறாங்க. எந்த மாதிரியான ப்ரொஜெக்ஷன் கொடுப்பாங்க? ரேட் கட்டு இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குதா இல்லையா? லேபர் Market என்ன சொல்லுது, ஹவுசிங் Market என்ன சொல்லுது? ஸோ இதை பற்றி வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வந்து Market வந்து ரியாக்ட் ஆகும். ஓகேங்களா? பட் யூஎஸ் ட்ரெஸரி செக்ரட்டரி பெசன்ட் வந்து எஸ்டர்டே ஒரு கமெண்ட் கொடுத்துருக்கிறாரு, இந்த செப்டம்பரில் கண்டிப்பாக ரேட் கட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து எஃப்ஓஎம்சி மினிட்ஸில் அதை பற்றி எதுவும் சொல்கிறாங்களான்னு பார்க்கணும். ஃப்ரைடே வந்து ஃபெட் சேர்பர்சன் ஜெரோம் பவலுடைய ஸ்பீச் இருக்குது. ஸோ அவருடைய ஸ்பீச்சையும் நாம் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ஓகேங்களா? அதுக்கடுத்தா வந்து சாட்டர்டேலேருந்து ஜாக்சன் ஹோல் சிம்போசியம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகே, இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது எஸ்டர்டே வந்து day before yesterday ninety two percent index ஃபியூச்சரில் வந்து ஷார்ட் இருந்தாங்க. எஸ்டர்டே வந்து நைன்ட்டி பர்சன்ட் வந்துக்கிறாங்க. இன்றைக்கி என்ன டேட்டாங்கிறது இன்றைக்கி ஆஃப்டர் எயிட் ஓ கிளாக் மேலே தான் தெரியும். பட் ஓவராலாக நம்ம மார்க்கெட்டுடைய இப்போ இருக்கிற resistance twenty five thousand two hundred to two hundred fifty அந்த லெவல் வந்து வாட்ச் பண்ணிக்கோங்க. ஏன்னா twenty five thousand six hundred அந்த டைமில் போகும்போது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுங்கிறது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்னு சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? அது பிரேக் ஆச்சுன்னா twenty four thousand seven hundred சொல்லியிருந்தேன். அந்த previous support twenty five thousand two ஹண்ட்ரடுங்கிறது இப்போ வந்து ரெசிஸ்டன்ஸு, ப்ரீவியஸ் சப்போர்ட்டு இப்போ வந்து ரெசிஸ்டன்ஸாக சேஞ்ச் ஆயிருக்குது. So twenty five thousand two hundred to two hundred ஃபிஃப்டிங்கிறது ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ். அந்த லெவலுக்கு மேலே க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா அகைன் Market வந்து புல்லிஸ்க்கு வந்து ட்ரிகர்ட் ஆகுது. நல்ல ஒரு ரேலி வர்றதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த ட்ரம்ப், புட்டின், ஜெலன்ஸ்கி இவங்களுடைய மீட்டிங் நடந்து ஓகே நாங்கள் வந்து வாரம் வந்து ஸ்டாப் பண்ணுறோம் அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க அப்படின்னா Market நான் ஸ்டாப்பாக போகும். ஏன்னா குளோபல் லெவலில் நம்ம இந்தியன் Market தான் வந்து அண்டர் பர்ஃபார்மில் இருக்குது. ஓகேங்களா? Japanese market, Hang Seng index, Shanghai index ten year ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. Like European market, U S market இது எல்லாமே வந்து லைஃப் டைம் ஹையில் இருக்குது. பட் நம்ம Market தான் வந்து லாஸ்ட் இயர் செப்டம்பர் மந்த் அந்த ஹையை நம்ம வந்து பிரேக் பண்ணல, ஆல்மோஸ்ட் ஒன் இயர் ஆக போகுது. அதனால் இந்த நியூஸ் ஒரு பாசிட்டிவ் நியூஸ் வந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம Market கொடி கட்டிட்டு பறக்கும். அது நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப அண்டர் பர்ஃபார்மில் நம்ம Market இருக்குது. பட் அந்த பாசிட்டிவ் நியூஸ் வரணும் அப்படின்ட்டு நாமெல்லாம் ப்ரே பண்ணிக்க வேண்டியது தான். வேறு என்ன பண்ண முடியும்? அதாவது வாரும் வந்து ஸ்டாப் ஆகணும். வார் ஸ்டாப் ஆனாவே ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களுடைய உயிர் காப்பாற்றப்படுது. அது மட்டும் இல்லாமல் அதோடு சேர்ந்து நம்மளோட வெல்த்து வந்து இன்க்ரீஸ் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். நான் அதுக்காக நான் சொல்கிறேன். ஓகே, ரைட். இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது, OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணுது பார்த்தலாம். ஏன்னா ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்த வரையும் இன்றைக்கி morning twenty four thousand nine hundred seventy eighty அரௌண்டில் வந்து Nifty வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கும்போது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் புட்டில் OpenInterest இன்க்ரீஸ் ஆகிட்டு இருந்துச்சு. என்னடா அது இன்ட்ரென்சிக் வேல்யூக்கு கீழே தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது, டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கீழே தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஆனால் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் புட் ஆப்ஷனில் OpenInterest இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது அப்படின்னு ஒரு சர்ப்ரைஸ் ஆச்சு. பட் அது வந்து கிளியர் ஆகிடுச்சு. ஆஃப்டர் தேர்ட்டி மினிட்ஸில் Market வந்து ஷார்ப்பான ஒரு ரேலி. ஓகேங்களா? என்னோட கிளைண்ட்டுங்களுக்கு அந்த OpenInterest data வந்து சென்ட் பண்ணிட்டு இருந்தேன் வித் கமெண்ட்டோட. உங்களுக்கு இந்த OpenInterest கமெண்ட்டோட வேணும் அப்படின்னா என்னுடைய காம்போ பேக்கேஜ் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு வந்து ஸ்டாக் மட்டும் ஸ்விங் அண்ட் பிரேக் அவுட் மட்டும் வேணும் அப்படின்னா அந்த பேக்கேஜில் ஸ்விங் அண்ட் பிரேக் அவுட் பேக்கேஜில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? பட் ரெண்டுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ ஃபர்தர் டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய OpenInterest. Nifty யோட ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்த வரையும் பாருங்கள், புட்டில் தான் வந்து ஹெவி OpenInterest இருக்குது. டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் புட்டில் ஆல்மோஸ்ட் டூ க்ரோருக்கு இருக்குது. கால் சைடு இங்கேயும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட்ல ஸ்லைட்லி ஹை OpenInterest இருக்குது. பட் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் புட்டில் வந்து ஹெவி OpenInterest இருக்குது. ஸோ நாளைக்கு இப்படியே Market ஓப்பன் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரும்போது நீங்கள் வந்து கால் சைடு வந்து கொஞ்சம் டாமினேட் பண்ணலாம். ஓகேங்களா? பட் அந்த லைவ் Market டில் எப்படி OpenInterest சேஞ்ச் ஆகுதோ அதை பொறுத்து தான் இருக்கிற சார்ட்டை வச்சு நான் வந்து சொல்லிட்டு இருக்கிறேன். ஓகேங்களா? இல்லைங்க நீங்கள் சொன்னீங்க நான் கால் ஆப்ஷனை வாங்கி வச்சுட்டேன், அது லாஸ் ஆகி போச்சுங்கிற ப்ளேம் பண்ணாடாதீங்க. லைவ் Market டு தகுந்த மாதிரி தான். But as of now call side வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. ஓவராலாக வந்து பார்க்கும்போது வந்து நியர்லி நைன்டீன் குரோருக்கு வந்து புட்டில் தான் வந்து OpenInterest ஹெவியாக இருக்குது. இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில் வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். Nifty யோட ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில் பார்த்துட்டு இருக்கும்போது நமக்கு என்ன வருது அப்படின்னா நம்ம வந்து ஒன் ஹவர் சார்ட்டே வந்து மாற்றிக்கலாம். ஒன் ஹவர் சார்ட்டு தான் வந்து பெட்டராக இருக்கும். ஏன்னா Market வந்து கண்டினியூவாக ஏறிட்டு இருக்கிறதுனால. இப்போ ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது twenty five thousand one hundred twenty five thousand one ஹண்ட்ரடுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா நல்லாவே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. நல்லா கிளியராக தெரியுது. Twenty five thousand two hundred வரையும் போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. So twenty five thousand one ஹண்ட்ரடுங்கிறதே watch பண்ணிக்காங்க. இப்போ இருக்கிற சப்போர்ட், அதாவது இமீடியட் சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட், அதாவது ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பேஸ் பண்ணி டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு கீழே இல்லை twenty four thousand nine hundred எயிட்டிக்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா twenty four thousand nine hundred வரையும் வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பேங்க் Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிற பட்சத்தில் இது வந்து நான் எஸ்டர்டே போட்டிருந்த லைன் பாருங்கள். கரெக்டாக வந்து fifty six thousand one hundred fifty போயிட்டு ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடில் க்ளோஸ் ஆயிருது. ஓகே, இன்றைக்கி ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதே தான் fifty six thousand one hundred to two hundred தான் ரெசிஸ்டன்ஸு. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி வந்து low fifty five thousand six hundred fifty five thousand six ஹண்ட்ரடுக்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா ஃபோர் ஹண்ட்ரட் வரை வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.